ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi உனக்கு ஒரு அவசரமான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு எதிரிகள் இருக்கின்றார்கள் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தான். அவர்கள்தான் உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் இடைஞ்சல்களை அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு விஷயத்தை செய்ய நினைத்தாலும் அங்கே உனக்கு முட்டுக்கட்டையாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் பார்வையானது என்னாலுமே உன்னுடைய பக்கமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னை பற்றி மட்டுமே அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையானது நன்றாக இருக்கக்கூடாது, நீ முன்னேறிவிடக்கூடாது, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் உனக்கு உதவிகள் செய்பவர்களும் கஷ்டத்தில் கிடந்து தவிர்க்க வேண்டும் என்று எப்பொழுதும் எதையாவது செய்து கொண்டே இருக்கின்றார்கள் அல்லவா? எதிரிலேயே இருந்து கொண்டு ஒருவர் மீது தீராத பகை கொண்ட எதிரியாக இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்பது உன் varahi என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ ஒன்றும் வேண்டுமென்றே இந்த எதிரியை தேடி பிடிக்கவில்லை. தேவையில்லாமல் அவர்களாகத்தான் உன்னிடத்திலே வம்புக்கு வந்தார்கள். உன்னை அவர்களாகவே பெரிய எதிரியாகவும் சித்தரித்துக் கொண்டார்கள். என் குழந்தைக்கு ஒருபோதும் யாருக்கும் எந்த விதமான கஷ்டங்களையும் கொடுக்கின்ற பழக்கம் என்பது இல்லை. என் குழந்தை யாரையும் நீ தேவையில்லாமல் வேதனைப்படுத்தியதும் கிடையாது. அதனால்தான் இவர்கள் செய்வதையெல்லாம் பார்த்து இந்த varahi வந்து உன்னை முறையிட்டாய் அல்லவா? அவர்களுக்கு அப்படி என்னத்தான் பிரச்சனை, எதற்கு என் குழந்தை இப்படி படாய்படுத்துகிறார்கள் என்று ஆராய்ந்து பார்த்த பொழுதுதான் இந்த varahi ஒரு உண்மையை கண்டறிந்து கொண்டேன். நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு வேடிக்கையாக கூட இருக்கலாம் அல்லது நம்ப முடியாமல் கூட போகலாம். ஆனால் நான் சொல்வது உண்மை என்பதனை நீ இப்பொழுது புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நாளை தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய். அப்பொழுது இந்த varahi சொன்னது எல்லாம் உண்மைதான் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு தாமதமாகத்தான் சுதாரித்து கொள்ளப் போகிறாய். அன்று உனக்கு நிச்சயமாக உன்னுடைய மனவேதனை இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் அம்மா திடீரென்று ஒருவரை பற்றி ஒரு தவறான செய்தியை கேட்கும் பொழுது உனக்கு ஒரு அதிர்ச்சியாகி விடக்கூடாது அல்லவா? அதனால்தான் உன் varahi உன்னிடத்திலேயே இதையெல்லாம் முன்கூட்டியேயே தெரிவிக்க வேண்டும் என்று தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். இந்த varahi என்னாலுமே என்னிடத்தில் வைத்த வேண்டுதலை எல்லாம் நான் நிறைவேற்ற வேண்டும் என்று உனக்கு ஒவ்வொரு காரியத்தையும் சரியாக நிதானித்து செய்து கொண்டிருக்கின்றேன். இன்று இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னெச்சரிக்கையாக இருக்கப் போகிறது. நீ யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்றெல்லாம் என் குழந்தை சில நேரம் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா?
உன்னிடத்திலேயே மன கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். யாரிடத்திலாவது இதை சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்தாலும் கூட யாரிடத்திலும் அதை சொல்ல முடியவில்லை. இதை கேட்பதற்கு கூட நமக்கு நம்பிக்கையானால் இல்லையே என்று நீ மனம் வருத்தப்பட்டாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய ஒருவரை பற்றித்தான் உன் varahi நான் இங்கு சொல்ல வந்திருக்கின்றேன். நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, இது மட்டும்தான் உண்மை என்பதனை நீ கூடிய விரைவில் புரிந்து கொள்ளப் போகிறாய். இந்த varahi யாரை பற்றியும் பொய்யான ஒரு தகவலை ஒருபொழுதும் சொல்லிவிட மாட்டேன். உன்னுடைய குணம் என்ன, நீ எப்படி நடந்து கொள்வாய், யாரிடத்தில் எப்படி பழகுவாய் என்று எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? ஆனால் உன்னிடத்தில் பழகும் எல்லோருமே உன்னை போல பழகுவது இல்லை. உன்னை போல நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களும் அவர்களிடத்திலேயே இல்லை என்பதனை நீ எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகிறாய் என்பது எனக்கு இன்னும் புரியாத புதிராகத்தான் இருக்கின்றது. இந்த varahi என்னிடத்திலேயே எத்தனையோ முறை இதை எல்லாம் சொல்லிவிட்டேன். ஆனாலும் ஒருவர் நன்றாக பேசுகிறார் என்று அவர்களை எல்லாம் நீ முழுவதுமாக நம்பிவிடுகின்றாய். உன்னை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று எதிர்பார்த்து நீயாகவே மேலும் மேலும் தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு எதிரியை உனக்கு எதிரிகளாக இருப்பவர்கள் உன்னுடைய செயல்களையும் உன்னுடைய நடவடிக்கைகளையும் எப்படி அறிந்து கொள்கிறார்கள் என்பதனை ஒரு நாளாவது யோசித்து பார்த்தாயா? யார் மூலமாக உன்னுடைய செயல்கள் எல்லாம் உன்னுடைய எதிரிக்கு தெரிய வருகிறது என்பதையெல்லாம் நீ நினைத்து பார்த்தாயா? அதிலேயே நீ கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தால் நீ யாரிடத்தில் பழகுகிறாய் என்பதனை உன்னால் கண்டுபிடித்திருக்க முயலும். உனக்கு எதிரியானவன் எப்பொழுதுமே உன்னை நினைத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதிரி என்றால் உனக்கு எப்பொழுது பிரச்சனைகள் வருகின்றதோ, உனக்கு எப்பொழுது சண்டைகள் வருகிறதோ அந்த நேரத்தில் சண்டையிட்டு கொண்டு அவர்களுடைய வேலையை பார்த்து கொண்டு சென்று விடுவார்கள். ஆனால் இவர்களோ எந்த நேரமும் உன்னை பற்றியே பேசிக்கொண்டு இருக்க காரணம் என்ன? அப்படியானால் யாரோ ஒருவர் எந்நேரமும் உன்னை பற்றிய செய்திகளை எல்லாம் அவர்களுடைய இருக்கிறார்கள் என்பதனை நீயாகவே எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகிறாய்? இப்பொழுது நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், எப்படி இருக்கின்றாய், என்ன முன்னேற்றம் அடையப் போகிறாய், உன்னுடைய கஷ்டங்கள் என்ன, உன்னுடைய பலவீனம் என்ன என்பதனை எல்லாம் நாள்தோறும் கண்காணித்து கொண்டே இருக்கிறார்கள். உன்னை பற்றிய அனைத்து தகவல்களும் நொடிக்கு நொடி அவர்களிடத்திலேயே சென்று கொண்டு தான் இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு உன் மீது அந்த அளவிற்கு வெறுப்பு வந்திருக்கிறது. அப்படியென்றால் அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? சாதாரணமாக ஒரு எதிரி இருக்கிறார்கள் என்றால் அந்த எதிரி கூட ஒரு நாள் நண்பனாக மாறிவிட வாய்ப்பிருக்கிறது. ஏனென்றால் ஏதோ ஒரு சிறிய மனஸ்தாபங்கள், ஏதோ ஒரு சிறிய கஷ்டங்கள் உனக்குள் இருப்பதினால் அந்த மனஸ்தாபங்கள் தீர்ந்து விட்டது என்றால் அவர்கள் யாராவது ஒரு வீட்டில் நல்ல காரியமோ இல்லை கெட்ட காரியமோ நடந்துவிட்டது என்றால் அந்த சமயங்களில் கூட சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் உன்னுடைய விஷயத்தில் அதற்கு கூட வழியில்லாதபடி இத்தனை பெரிய பிரச்சனைகள் உருவாகுவதற்கு என்ன காரணம்? தன் வீட்டில் நல்ல காரியம் வந்தால் அவர்கள் உன்னை ஒதுக்கி வைப்பதும், உன்னுடைய வீட்டில் நல்ல காரியங்கள் நடந்தால் நீ அவர்களை ஒதுக்கி வைப்பதும் வெகு நாளாக இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே மாறிக்கொண்டிருக்கின்றதல்லவா? இதற்கு எல்லாம் காரணம் ஒரு பெண்தான் என்பதனை நீ அறிவாயா? அந்த பெண்தான் அவர்களோடு சேர்ந்து உன்னை பற்றிய தகவல்களையும் எல்லாம் தவறுதலாக சித்தரித்து கூறி அவர்களுடைய மனதில் மிகப்பெரிய வெறுப்பினை உருவாக்கி விட்டார்கள் என்று, அந்த வெறுப்பானது அவர்களுடைய பகையோடு சேர்ந்து உன்னை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்ற நிலைக்கு மாறி இருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ அளவாக சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ஒருவர் நன்றாக பேசுகிறார் என்பதற்காக உன்னுடைய எதிரியை பற்றி நீ பகிர்ந்து கொண்ட விஷயங்கள் நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் அவர்களிடத்தில் நீ சொல்லிவிட்டாய். இதை கேட்டுக்கொண்டு அவர்களோ நீ உன்னுடைய எதிரியை பற்றி சொன்ன நல்ல விஷயங்கள் எல்லாம் விட்டுவிட்டு தவறான விஷயங்களை மட்டும் திரித்து கூறி மேலும் மேலும் பகை உணர்வை வளர்த்து விட்டார்கள். இவர்கள் உன்னை பற்றி இப்படியெல்லாம் சொல்லிவிட்டார்கள், அப்படியெல்லாம் சொல்லிவிட்டார்கள் என்று அவர்கள் அளந்துவிட்ட கதையெல்லாம் கேட்பதற்கு 1000 காதுகள் இருந்தாலும் பத்தாது. ஆனால் நீ என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய் தெரியுமா? உன்னுடைய எதிரியை பற்றி நாம் நல்ல விஷயமாகத்தான் சொல்லி இருக்கிறோம், இனியாவது நம்மை பற்றிய தவறான எண்ணங்கள் அவர்கள் மனதில் இருக்காது, நாம் நிம்மதியாக இருக்கலாம் என்று தானே நினைத்து கொண்டிருந்தாய். எல்லாம் சீக்கிரம் சரியாகும் என்று நினைத்திருந்தாய். ஆனால் இப்போது நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தால் அது ஒரு நாளும் சரியாகாது என்பது போலத்தான் இருக்கின்றது. ஆகையால் இதையெல்லாம் நான் கண்டுபிடித்து விட்டேன். ஏனென்றால் ஒரு துரோகி உன்னோடு நல்ல விதமாக பேசிக்கொண்டு உன்னோடு நல்ல வித பெரிய காரியத்தை செய்திருக்கிறார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த பெண் என்னுடைய கண்களுக்கு கூட நிற்காதபடி அவர்களுடைய வேலையை சரியாக செய்து விடுகிறாள். நானும் அவள் உன்னிடத்தில் நல்ல வெள்ளை போல பேசிக் கொண்டிருக்கின்றார். நீயும் உன்னுடைய வேதனைகளை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு நல்ல நட்பாகத்தான் இருப்பார்கள் என்று சாதாரணமாக எண்ணிவிட்டாய். ஆரம்பத்தில் அவர்களிடத்தில் சாதாரணமாக பேசிய நீ அதன் பிறகு அவர்களிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டு விட்டாய். அவளும் உனக்கு உண்மையாக இருப்பது போல உன்னை விட்டால் அவளுக்கு வேறு யாரும் இல்லை என்பது போல உன்னிடத்திலேயே இப்பொழுது வரை பேசிக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். நேரடியாக நீங்கள் இருவரும் சந்தித்து எந்த ஒரு பெரிய விஷயத்தையும் சொல்வது இல்லை. இங்கே அலைபேசி வாயிலாகவே அத்தனை விஷயத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் உன்னால் இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் என்ன காரணம் என்பதனை உன்னால் இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. என் குழந்தையே, யாரையும் தவறாக சித்தரித்து விடாதே. உனக்கு நல்லவர்கள் செய்தவர்களும் இருக்கிறார்கள், உனக்கு கெட்டது செய்தவர்களும் இருக்கிறார்கள். ஆகையால் யாரையும் குறைவாக எண்ணி எடை போட்டு விடாதே. உனக்கானவற்றை உன்னை தேடி வரும் வரை நீ சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. யார் சொல்வதையும் நீ நம்பி ஏமாந்து போகாதே. எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்க நான் உனக்கு வழிவகை செய்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.